ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம களக்காட்டில் உள்ள தலையணை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலில் நிறைய வீடியோக்கள் வந்து தலையணை வீடியோக்கள்லாம் வந்து அப்லோடு பண்ணியிருக்கோம் பார்த்துக்கிடுங்க. வீடியோ எல்லாம் போட்டு நம்ம யூடியூப் சேனல் நிறைய நாட்கள் ஆச்சு பார்த்துக்கிடுங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய வீலாக்கெல்லாம் நம்ம வீடியோ யூடியூப்பில் வந்து போட்டுக்கிட்டு இருந்தோம். இப்போ சமீபம் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மாதம் மட்டும் கம்ப்ளீட்டாக எந்த வீடியோ நம்ம அப்லோடு பண்ணலை பார்த்துக்கிட்டோம். காரணம் என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம கொஞ்சம் பர்சனல் ஜாப் இருக்கிறதுனால வெளியே எங்கேயும் போய் வீடியோ எதுவும் எடுத்து போட முடியலை. அதாவது நம்ம ஊரில் நடக்கக்கூடிய சின்ன சின்ன ஃபங்க்ஷன்களை எடுத்து போட்டோம் இதுக்கு முன்னாடி. இனிமேல் உள்ள காலங்களில் பார்த்துக்கிட்டிங்கன்னா வீடியோ வந்து கண்டினியூவாக வரும் வரும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து நம்ம சேனலை வந்து கண்டினியூவாக பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் மக்களே. அதாவது கடந்த ஒரு பத்து டு பதினஞ்சு நாளாகவே நம்ம ஏரியாவில் வந்து பயங்கர கனமழை பார்த்துக்கிடுங்க. அதனால் பக்கத்தில் இருக்கக்கூடிய நம்பி கோயில், நெல்லித்தோப்பு, அது போக குத்தரப்பாஞ்சான், தலையணை, அந்த மாதிரி இடங்கள்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா வந்து தண்ணி வந்து வந்துக்கிட்டு இருக்குது. நிறைய மக்கள் வந்து குளிக்கலாம் வந்தாங்க. இன்றைக்கி வந்து சண்டே ஸ்பெஷலுங்கிறதுனால நம்மளோட ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து குளிக்க வந்து கிளம்பிட்டோம். இப்போ எங்கே போய்கிட்டு இருக்கோன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம களக்காட்டில் களக்காட்டு உள்ள என்ட்ரன்ஸ் ஆகிட்டோம். இதுதான் வந்து களக்காட்டில் உள்ள மெயின் ரோடு. அண்ணா சிலை வழியாட்டு நம்ம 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 வந்து தலையணைக்கு போய்கிட்டு இருக்கோம் பார்த்துக்கிடுங்க. இதுதான் களக்காட்டுடைய பஸ் ஸ்டாண்டு. இந்த வழியாக தான் நம்ம வந்து போகணும் பார்த்துக்கிடுங்க. முன்னாடி பார்த்துக்கிட்டிங்கன்னா கண்டினியூவாக நம்ம வந்து விளாக் வீடியோ எல்லாம் நம்ம யூடியூப் சேனலில் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இடைப்பட்ட ஒரு மூணு நாலு மாதம் மட்டும் எந்த ஒரு வீடியோவும் கொடுக்கல பார்த்துக்கிடுங்க. பர்சனல் ஜாப் கொஞ்சம் அதிகமாக இருந்ததுனால வெளியே எங்கேயும் போய் நமக்கு வீடியோ எடுத்து போட முடியல, டைம் கிடைக்காதனால நம்ம இருக்கக்கூடிய அந்த புறா சேல்ஸ் வீடியோ மட்டும் தான் நம்ம யூடியூப்பில் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ தலையணை உள்ளே வந்துட்டோம் பார்த்துக்கிட்டு. இதுதான் தலையனுடைய கேட்டு, அதாவது என்ட்ரன்ஸ்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு வந்தவொடனே பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நிறைய ஆஃபீஸர்ஸ்லாம் இருப்பாங்க. நம்ம இப்போ அதாவது வண்டியில் போனாலும் சரி, நடந்து போனாலும் சரி, ஏதாவது பேக் எதுவும் கொண்டு வந்திருந்தோம்னா அந்த கஞ்சித்தாள் பையை வந்து உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. அது பிறகு பார்த்துக்கிட்டிங்கன்னா சோப்பு, ஷாம்பு, சீயக்காய், எண்ணெய் இந்த மாதிரி ஐட்டங்கள் எதுவுமே வந்து உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. அதாவது ஒரு ஆளுக்கு டிக்கெட் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நாற்பது ரூபா. பைக்கில் வந்தீங்கன்னா பைக்குக்கு வந்து இருபது ரூபா டோக்கன் போடுவாங்க, அதாவது டிக்கெட் போடுவாங்க. டிக்கெட் வந்து அதாவது ஜிபே கூட உள்ள அவைலபிள் இருக்குது. தேவைப்பட்டவங்க வந்து பணம் மேக்ஸிமம் வந்து காசு கொண்டு வாங்க, ஜிபே நம்பி வராதிங்க. சில நேரங்கள் வந்து சர்வர் வந்து ஒர்க் ஆகாது. இன்றைக்கி பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம காசு எடுத்துகிட்டு வரல, ஜிபேலேருந்து பணத்தை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலான்னு நம்ம வந்தோம். பார்த்துக்கிட்டிங்கன்னா சர்வர் வந்து ஒர்க் ஆகல. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, பைக்கில் ஒரு நூறுரூவா இருந்தது, நமக்கு தெரியாமல் ஒரு நூறுரூவா இருந்தது. அதை எடுத்து நம்ம கொடுத்து டிக்கெட் எடுத்துகிட்டு நம்ம உள்ளே போயாச்சு பார்த்துக்கிட்டுங்க. வரக்கூடியவங்க வந்து இந்த ஜிபே மட்டும் நம்பி வராதிங்க. ஏன்னா சில நேரங்களில் இல்லை, பல நேரங்களில் வந்து இந்த ஜிபே வந்து எல்லா இடங்களுக்குமே வந்து சூட்டபிள் கிடையாது. அதனால் காசு கொஞ்சம் கையில் வச்சுக்கிடுங்க. நம்ம இப்போ வந்து தலையணை உள்ளே வந்துட்டோம். பார்த்துக்கிட்டிங்கன்னா ச நல்ல கனமழைங்கிறதுனால காடுகள் பார்த்துக்கிட்டிங்கன்னா சரியான பச்சை பசேன்னு ரொம்ப அருமையாக இருந்தது பார்த்துக்கிடுங்க. ஏன்னா வீடியோ எல்லாம் போட்டு கிட்டத்தட்ட நம்ம மூணு நாலு மாதத்துக்கு மேலே இருக்கும். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்போம். அது நம்ம ஊரில் கொஞ்சம் ஃபங்க்ஷன் நடந்தது, அதை மட்டும் தான் வீடியோ போட்டிருப்போம். விளாக் வீடியோன்னு சொல்லிட்டு எங்கேயும் வெளியே போ ட்ராவல் விளாக்னு சொல்லிட்டு வெளியே எங்கேயும் போட்டதில்லை. பாருங்கள் எவ்வளோ பச்சை பசேன்னு ரொம்ப அருமையாக இருக்குது பார்த்துக்கிடுங்க. நம்ம தலையணைக்கு உள்ளுக்க இந்த சின்ன பிள்ளைங்கள்லாம் விளாடுற மாதிரி நல்லா அழகா அழகாக வந்து இந்த கவர்மெண்ட் அழகான அழகான முறையில் செட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. பார்க்கவே ரொம்ப அருமையாக இருந்தது, ரொம்ப பீஸ்ஃபுல்லாகவும் இருந்தது. ஏன்னா களக்காடு தலையணையில் ஞாயிற்றுக்கிழமை பயங்கர கூட்டமாக இருக்கும். இன்றைக்கி பார்த்துக்கிட்டிங்கன்னா யாருமே இல்லை, ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்தது. காரணம் என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த மழை பெஞ்சு ஓஞ்சதுனால கம்ப்ளீட்டாக பார்க்கக்கூடிய இடங்கள்லாம் ரொம்ப பச்சை பசேன்னு ரொம்ப அருமையாக இருந்தது. காடுகளில் இந்த மலைகள்லாம் விழுந்ததுக்கப்புறம் காடுகளை பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருந்தது பார்த்துக்கிடுங்க. நம்ம தலையணைக்கு உள்ளுக்க வந்துட்டோம். தலையணை உள்ளே வந்தாச்சு பார்த்துக்கிடுங்க. நம்ம போகும்போது ஒரே ஒரு ஃபேமிலி மட்டும்தான் இன்னும் குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இன்னும் இன்றைக்கி நம்ம இறங்கி போகும்போது கூட அந்த ஃப்ரெண்டில் ஒரு ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருக்கும் பார்த்துக்கிடுங்க.
இங்கே வந்தோன்னா மேக்ஸிமம் எல்லா மக்களும் அதில் தான் கடந்து குளிச்சுக்கிட்டு நீச்சல் அடிச்சுக்கிட்டு கிடப்பாங்க பார்த்துக்கிடுங்க. இப்போ தண்ணி வரத்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால மழையும் வந்து சரியாக இன்னும் கிளியர் ஆகலை. அதாவது மழை பெஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. அந்த சீசன்கள் வந்து இன்னும் மாறலை. அதனால் வந்து செக்யூரிட்டி ஒரு ரெண்டு செக்யூரிட்டி வந்து அங்கே இருப்பாங்க ஆல்ரெடி. அதாவது ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்கள் ஒன்று ரெண்டு பேரும் இங்கே வச்சுருப்பாங்க. ஏன்னா வந்து குளிக்கிறவங்க வந்து கரெக்டான முறையில் குளிக்கிறாங்களா, ஏதாவது ஆயில் சோப்பு ஏதாவது எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்களா, இல்லாட்டி அவங்க சேஃபான இடங்களில் நின்று குளிக்கிறாங்களான்னு பார்க்குறதுக்கும் அவங்களை கைட் பண்ணுறதுக்கும் ரெண்டு பேர் எப்போதுமே இங்கே நிற்பாங்க பார்த்துக்கிடுங்க. நம்மளும் எப்போதும் போல் குளிக்கிறதுக்கு இந்த இடத்துல குளிக்கலாம்னு நினச்சி வந்தோம். பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த இடத்துல குளிக்கிறதுக்கு அலோவ் பண்ணலை. தண்ணி வந்து கொஞ்சம் அதிகமாக வர்றதுனால கீழே இறங்கி கொஞ்சம் சேஃபான இடத்துல குளிக்க சொல்லிட்டாங்க பார்த்துக்கிடுங்க. நம்மளும் போன உடனே கொஞ்சம் வீடியோலாம் எடுத்து எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஒரே ஒரு ஃபேமிலி மட்டும் வந்து குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. நம்ம போகும்போது யாருமே இல்லை. காடுகள் பார்த்திங்கன்னா ரொம்ப பீஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப அருமையாகவும் இருந்தது. அதாவது இன்றைக்கி டேட் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏழு ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்றைக்கி எடுக்கப்பட்ட வீடியோ தான் பார்த்துக்கிடுங்க. அதாவது நம்ம போன நேரத்தில் பார்த்துக்கிட்டிங்கன்னா லோக்கலில் உள்ள மக்கள்கள் யாருமே வரலை. எல்லாமே பார்த்துக்கிட்டிங்கன்னா கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, தச்சநல்லூர், கடையநல்லூர் இந்த மாதிரி இடங்களில் உள்ள மக்கள் தான் கொஞ்சம் அதிகமாக வந்திருந்தாங்க. அதனால் நீங்கள் வந்து த தைரியமாக வரலாம். இப்போ வந்து குளிக்க வந்து அலோவ் பண்ணிட்டாங்க. அதாவது ஹெவியான ரெயின் இருக்கும்போது தண்ணியோடைய வரத்தெல்லாம் அதிகமாக இருக்கும். நம்ம அந்த இடத்துல நின்று வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த இடத்துலலாம் நம்மளால் நிற்கவே முடியாது. ஃபுல்லாக தண்ணி நிறைஞ்சு போகும் பார்த்துக்கிடுங்க, நிற்கவே முடியாது. அதனால் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் உள்ள யாரையும் வந்து குளிக்க அலோவ் பண்ணலை. நம்பி கோயிலையும் அலோவ் பண்ணலை. வீடியோலாம் எடுத்து முடிச்சு நம்ம குளிச்சுட்டு ஒரு வழியாக நம்ம கிளம்பிட்டோம் பார்த்துக்கிடுங்க. இந்த ஒரு பலவை மாதிரி அடிச்சு வச்சிருக்கிறது பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்லாமே இந்த மரத்துலேயே அடிச்சு வச்சிருப்பாங்க. இந்த கரையிலேருந்து அந்த கரைக்கு போகிறதுக்கு ஒரு உடையில ஒரு பாலம் மாதிரி வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. நல்லா பார்க்கவே நல்லா அருமையாக இருக்கும். ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடிலாம் நம்ம இந்த கரையிலேருந்து அந்த கரைக்கு நம்ம நடந்தே போயிடுவோம். நல்லா ஒர்த்தாக ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த மழை வெள்ளங்கள் நம்ம ஏரியாக்களில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இந்த சீசனில் தண்ணி வரது கொஞ்சம் அதிகமாக இருந்ததுனால இதெல்லாம் கொஞ்சம் சேதாரமாகி போச்சு பார்த்துக்கிடுங்க. குரங்குகளுடைய வரத்தும் பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். தலையணையை கம்பேர் பண்ணும்போது கலக்க அதாவது நம்பி கோயிலை கம்பேர் பண்ணும்போது தலையணையில் கொஞ்சம் குரங்குகளுடைய சேட்டைகள்லாம் கொஞ்சம் கம்மி தான் பார்த்துக்கிடுங்க. நம்பி கோயிலில் வந்து குரங்குகளோட சேட்டைலாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதாவது சாப்பாடு கொண்டு வரவங்க வந்து அந்த டயத்துக்கு மட்டும் ஃபுட்டை எடுத்து கொஞ்சம் ஓரமான இடத்துல நின்று சாப்பிடுங்க. இல்லாட்டி குரங்குகள் வந்து சேட்டை ரொம்ப பயங்கரமாக இருக்கும். நம்மளை சாப்பிடவே விடாது பார்த்துக்கிடுங்க. பயங்கரமாக தொந்தரவுலாம் பண்ணும். நம்ம என்றைக்கு எடுத்தோன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி எடுத்த வீடியோ தான் ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்றைக்கி எடுத்த வீடியோ தான் பார்த்துக்கிடுங்க. நம்பி கோயிலுக்கு அதாவது நம்பி கோயில் எவ்வளோ செக்யூரான இடமோ அதே போல் தலையணையும் ரொம்ப செக்யூரான இடம் தான் பார்த்துக்கிடுங்க. எல்லா இடத்துலையுமே ஸ்ட்ரேஞ்சர்ஸ் அதாவது ஃபாரஸ்ட் நிற்பாங்க. நின்று நம்மளை கரெக்டாக கைட் பண்ணுவாங்க. எங்கெங்கே குளிக்கணும் எங்கே குளிக்கக்கூடாது. அது போக நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் இருக்கும். அதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு தாராளமாக வந்து குளிச்சுட்டு போகலாம். ஃபேமிலியோட நல்லா என்ஜாய் பண்ணுங்கள் மக்களே.